இன்று எமது டிஜிட்டல் பயணம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் இடம் Isle of Man எனும் மனித தீவு என்று அறியப்படும் பிரித்தானியாவுக்கும் அயர்லாந்துக்கும் இடையில் ஐரிஷ் கடலில் அமைந்துள்ள ஒரு அழகிய தீவாகும். இது ஒரு தனி நாடாக இருந்தாலும் ஐல் ஆஃப் மேனின் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு விவகாரங்களுக்காக இங்கிலாந்து பொறுப்பாக உள்ளது. Isle of Man சுமார் எண்பத்தையாயிரம் மக்களை கொண்டுள்ளது. Isle of Man நிதி சேவைகள், egaming, சுற்றுலா மற்றும் உற்பத்தி உள்ளிட்ட முக்கிய துறைகளுடன் தனது பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. இது ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக இருந்தாலும் இதன் அற்புதமான இயற்கை நிலப்பரப்புகள், வரலாற்று தலங்கள் மற்றும் ஐல் ஆஃப் மேனின் டிடி மோட்டார் சைக்கிள் பந்தயங்கள் போன்ற வருடாந்த நிகழ்வுகளுக்காக மக்கள் அதிகமாக இங்கே வருகிறார்கள். தீவின் அழகிய கடற்கரை, கரடுமுரடான மலைகள் மற்றும் வசீகரமான கிராமங்கள் பார்வையாளர்களை ஈர்க்கின்றன. ஐல் ஆஃப் மேனுக்கு விமானம் மற்றும் கடல் வழியாகவும் செல்லலாம். அதே நேரத்தில் படகுகள் சேவை இங்கிலாந்து மற்றும் அயர்லாந்தில் உள்ள துறைமுகங்களுடன் இணைந்து செயற்படுகின்றன. இது பல்வேறு வகையான வனவிலங்குகள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட இயற்கை பகுதிகளுக்கு பெயர் பெற்ற இடமாகும். இந்த தீவில் பல வகையான பறவைகள், கடல் பாலூட்டிகள் மற்றும் தாவரங்கள் மற்றும் பல இயற்கையான இருப்புக்கள் மற்றும் பாதுகாப்பு பகுதிகளும் உள்ளன. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒரு செழிப்பான பொருளாதாரத்தை கொண்டுள்ள இதன் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி உலகிலேயே மிக அதிகமாக காணப்படுகிறது. ஐல் ஆஃப் மேனின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது முதன்மையாக நிதி சேவைகள், egaming, சுற்றுலா மற்றும் உள்நாட்டு உற்பத்தி போன்ற துறைகளால் இயங்கப்படுகிறது. மட்டுப்படுத்தப்பட்ட இயற்கை வளங்களை கொண்டுள்ள ஆனாலும் தீவின் சாதகமான வரி முறைமை மற்றும் வலுவான ஒழுங்குமுறையான கட்டமைப்பு ஆகியவை கடல்சார் நிதி மற்றும் egaming போன்ற துறைகளில் அதிக அளவான முதலீட்டை ஈர்க்கின்றது. கூடுதலாக ஐல் ஆஃப் மேனின் அழகிய நிலப்பரப்புகள், வரலாற்று தலங்கள் மற்றும் கலாச்சார பாரம்பரியம் ஆகியவை சுற்றுலாவை பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்காளராக ஆக்குகின்றது. அதன் பிராந்திய கடலில் பல்வேறு வகையான மீனினங்கள் பிடிக்கப்படுகின்றன. மீன்பிடித்தல் உள்ளூர் பொருளாதாரத்தில் பங்களிக்குகிறது மற்றும் மீனவர்கள் மற்றும் மீன் தொடர்புடைய தொழில்களுக்கும் அதிகமான வேலை வாய்ப்புகளையும் இது வழங்குகின்றது. ஐல் ஆஃப் மேனின் கிராமங்களில் விவசாயம் ஒரு பங்காக வகிக்கின்றது. தீவின் வளமான மண் உருளைக்கிழங்கு, தானியங்கள் மற்றும் காய்கறிகள் உதவுகின்றது. தீவின் இயற்கை காட்சிகள், அதன் கடற்கரை, மலைகள் மற்றும் இயற்கை இருப்புக்கள், அத்துடன் அதன் வரலாற்று அரண்மனைகள், அருங்காட்சியகங்கள் மற்றும் பாரம்பரிய தலங்களுக்கு பார்வையாளர்களை அதிகமாக ஈர்க்கின்றது. மீண்டும் ஒரு video வில் சந்திக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக வேற எது நாடு உங்களுக்கு பிடித்த ஏதாச்சும் ஒரு நாடை பற்றி பேச வேண்டுமா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் video வில் சந்திக்கலாம். Thank you.